கோடி அற்புதங்களை புரியும் புனித அந்தோணியாரை உங்களது பாதுகாவலராக கொண்டு திருவிழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, குறிப்பாக அந்தோணியாருடைய திருநாளில் இன்று ஒன்றாக கூடியிருந்து இறை அருளை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற உங்கள் பங்கு தந்தைக்கும் உங்களுக்கும் திருவிழா வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஹாப்பி ஃபீஸ்ட். கேட்கலையே? Happy feast. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, கர்தினால் நியூமன் என்று சொல்லப்படுகின்ற கர்தினால் அவர்கள் முதலாவதாக அவர் இருந்த திரு அவையானது ஆங்கிலிக்கன் திரு அவையிலே அவர் இருந்தார். அந்த திரு அவையில் ஒரு குருவாக இருந்து பிறகு மனமாற்றம் பெற்று நம்முடைய கத்தோலிக்க திரு அவையை தழுவிக்கொண்டார் கார்டினல் நியூமன். அப்போ அந்த ஆங்கிலிக்கன் திரு அவையில் இருக்கிற மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிற எல்லோரும் இவர்கிட்ட வராங்க. வந்து இவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க மறுபடியும் எங்களுடைய திரு அவைக்கு வந்துருங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் கொடுக்கிறேன், எந்த பதவி வேண்டும் என்றாலும் கொடுக்கிறோம், எவ்வளவு உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேண்டுமோ எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறோம், மீண்டுமாக ஆங்கிலிக்கன் திரு அவைக்கு வந்து விடுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது கார்டினல் நியூமன் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் எனக்கு உயர் பதவிகளை தரலாம், மிகப்பெரிய பங்களா வீடு, மேலும் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் கத்தோலிக்க திரு அவை கொடுக்கிற இரண்டு காரியங்களை, இரண்டு முக்கியமான செயல்பாடுகள் அல்லது இரண்டு முக்கியமான விஷயங்களை உங்களால் எனக்கு கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அந்த இரண்டு முக்கியமான காரியங்களாக சொல்லுவது, ஒன்று நற்கருணை, இரண்டாவது அன்னை மரியா. நீங்கள் எவ்வளவுதான் கொடுத்தாலும் இந்த இரண்டை மட்டும் உங்களால் எனக்கு கொடுக்க முடியாது, இந்த இரண்டையும் எனக்கு இந்த கத்தோலிக்க திரு அவைதான் கொடுக்க முடியும் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். நாம் இப்பொழுது கூட அன்னை மரியாவையும் நற்கருணையை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் யாரை பற்றி பேசாம இருக்க முடியாது? அந்தோணியாரை பற்றி பேசாம இருக்க முடியாது. நற்கருணை பற்றி பேசினால் அந்தோணியார் செய்த புதுமைகள் எல்லாம் நமக்கு வரிசையாக நினைவுக்கு வரும். அன்னை மரியாவையும் நாம் பற்றி பேசுகின்ற பொழுது புனித அந்தோணியாருடைய வாழ்க்கையை அன்னை மரியாவில் ஆழ்ந்திருப்பதை பற்றி சிந்திக்கத்தான் நாம் இன்று வந்திருக்கிறோம். ஆகவேதான் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அன்னை மரியாவை போற்றிய புனித புனித அந்தோணியார்.
அன்புக்குரியவர்களே, அந்தோணியார் பிறந்த ஊர் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இன்னைக்கு முன்னுரையிலே வாசித்தாங்க. எந்த ஊர்ல பிறந்தாரு? போர்ச்சுகல் நாட்டுல லிஸ்பன் என்ற ஊர்ல பிறந்தார். அவர் எந்த நாள்ல பிறந்ததாக சொல்லப்படுகிறது தெரியுமா? எப்போ? ஆகஸ்ட் பதினைந்து. அன்னைக்கு என்ன நாள்? அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்த நாள். ஆகவே புனித அந்தோணியாருடைய பிறப்பு அன்னை மரியாவிற்கு துவக்கமாக இருக்கிறது. அவருடைய தொடக்க கால கல்வி அவர் எங்கே பயின்றார் என்று பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாதை பெயராக கொண்ட ஒரு பள்ளியில் தான் அவர் பயின்றிருக்கிறார். ஆகவே அந்தோணியாருடைய அந்தோணியாருடைய வாழ்க்கையை முழுமையாக பார்க்கின்ற பொழுது எப்பொழுதுமே அன்னை மரியாவோடு இணைக்க பெற்ற ஒரு புனிதராக, அன்னை மரியாவை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்த புனிதராக நாம் பார்க்க பார்க்க முடிகின்றது. இன்றைய நாளிலே மூன்று சிந்தனைகளை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எவ்வாறு புனித அந்தோணியார் அன்னை மரியாவை போற்றி வாழ்ந்தார், அதை நாம் பின்பற்றி புனித அந்தோணியாருடைய வழியை பின்பற்றி நாமும் அன்னை மரியாவை போற்றி இறைவனை அடைய முடியும் என்று மூன்று சிந்தனைகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவதாக அன்னையின் மீதான புனித அந்தோணியாருடைய பக்தி. நம்ம எல்லாருக்கும் புனித அந்தோணியார் மேல அளவு கடந்த பக்தி இருக்கு, ஆமா தானே? அதனாலதான் இங்க எல்லாரும் இங்க ஒன்றாக கூடியிருக்கிறோம். புனித அந்தோணியாருக்கு அன்னை மரியாவின் மீது அளவற்ற பக்தி இருந்ததை அவருடைய வாழ்க்கை குறிப்பு நமக்கு எடுத்து கூறுகின்றது. அவர் எப்பொழுதெல்லாம் தனிமையில் இருந்தாரோ அப்பொழுதெல்லாம் அன்னை மரியாவை, அன்னை மரியாவினுடைய பெயரை போற்றி புகழ்ந்தவராக இருந்தார். மேலுமாக அவர் தீய சக்திகளிடமிருந்து போராட, தீய ஆவிகளிலிருந்து போராட அவர் சக்தி பெற்றது அன்னை மரியாவிடமிருந்தான் ஜெபித்து சக்தி பெற்றதாக அவருடைய வரலாறு நமக்கு கூறப்படுகின்றது. புனித அந்தோணியார் பல வகைகளில் தீய ஆவிகளால் சோதிக்கப்பட்டார். பல நேரங்களில் நைட்ல தூக்கம் சரியா இருக்காது, கட்டிலிருந்து அவரை கீழே தள்ளி விடுற மாதிரி இருக்கும். இவை அனைத்திலும் அந்தோணியார் எதிர்த்து நின்று போராடினார் என்றால் அதற்கு அன்னை மரியாவுடைய வழிகாட்டுதலும் அன்னை மரியா புனித அந்தோணியாருக்கு கொடுத்த சக்தியின் நிமித்தமாகத்தான் புனித அந்தோணியார் அந்த தீய ஆவிகளிடமிருந்து போராடியதாக நமக்கு குறிப்புகள் தெளிவாக எடுத்து கூறுகின்றது. மேலும் அன்னை மரியாவின் துணை கொண்டு புனித அந்தோணியார் பல புதுமைகளை செய்திருக்கிறார். குறிப்பாக நோய்வாய்ப்பட்டிருக்கிற மக்களை அவர் குணப்படுத்தியதும் அன்னை மரியாவினுடைய வேண்டுதலை, துணையை நாடி பல புதுமைகளை புனித அந்தோணியார் செய்திருக்கிறார். ஆகவே புனித அந்தோணியாருடைய பக்தி அன்னை மரியாவின் மீது அளவு கடந்திருந்தது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வந்த பல கடினங்களை அல்லது சவால்களை எல்லாம் பார்த்து பயந்து ஒதுங்காமல் அன்னை மரியாவினுடைய துணையை நாடி அன்னை மரியாவுடைய சக்தியை பெற்றுக்கொண்டு எல்லா சோதனைகளையும் எல்லா விதமான சவால்களையும் புனித அந்தோணியார் கடந்து வந்ததால் தான் இன்று கோடி அற்புதங்களை புனித அந்தோணியாராக நாம் புனித அந்தோணியாரை போற்றி மகிமைப்படுத்துகின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்தோணியார் இன்று நமக்கு கொடுக்கிற முதல் படிப்பினை இதுதான். அவரை போல நாமும் ச- சோதனைகளை சந்திக்கின்ற பொழுது, சவால்களை சந்திக்கின்ற பொழுது, குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை எல்லாம் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது நாம் அன்னை மரியாவை நாட வேண்டும். குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும் பொழுது குடும்பத்திலிருந்து விலகி போவதல்ல நாம் செய்ய வேண்டியது. மாறாக புனித அந்தோணியாரை போல அன்னை மரியாவை நாடி அந்த பிரச்சனைகளை நாம் எவ்வாறு சரி செய்ய முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக இருந்தோம் என்றால் நாம் புனித அந்தோணியாருடைய பக்தர்களாக இருக்க முடியும். மேலுமாக.